கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எனக்கு யாருக்கும் அறிவுரை சொல்லலைன்னா இருக்கவே முடியல. அந்த கிளாஸ் எவ்வளோ எவ்வளோ தட்டு பாரு, தட்டு. சில பேருக்கு இது மாதிரி லூசுங்க இருந்துன்னே இருப்பாங்க. எதை எதனா ஒரு குழந்தைங்களோ இல்லை யாரோ ஒருத்தர் எதை செஞ்சாலுமே உஷாராக கவனிச்சு. இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? நான் நிறைய பேர் பார்த்துக்கிறேன். நிறைய பேர் இல்லை, நான் அந்த மாதிரி ஆளுங்களை கூட தான் வாழ்ந்துனே இருக்கிறேன். இப்போ கமெண்ட்லாம் எப்படி எழுதிக்கிறானுங்க, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத. இப்போ ஒரு குருன்னா இப்படி அப்படிதான் பேசணும், புரியுதா? இருந்தாலும் பண்ணு முதுகெல்லாம் லூஸாக விட்டு ரொம்ப தளர்வா இவ்வளோ மாலை எதுக்கு வாய் தானே பேசுதே. ஏன்னா எதை பார்த்தாலும் எதனா சொல்லணும்னு தோணுது. சரி, அப்போ நன்றி சொல்கிறாங்களே, அதுவும் சொல்ல தோணுது தானே. அப்போல்லாம் சொல்ல தோணக்கூடாதா? தோணுது தான், தோன்றதை செய்கிறோம், கரெக்டா? ஒரு கால் அவங்க ஊந்துட போகிறாங்க, பார்த்துப்போ, பேலன்ஸாக போயின்னுக்குறாங்க, சைக்கிளில் போயின்னுக்குறாங்க, பார்த்துப்போ, இல்லை ஓரமாக போல, கரெக்ட் தான். அறிவுரை சொல்கிறது உதவணுன்ற நோக்கத்தில் கரெக்ட் தானே? ஆனால் அதே வேலையை வச்சுங்கிறேன்னு உனக்கே புரிஞ்சுட்டா என்ன பண்ணா? நீ நித்தணுமா என்கிட்ட கேட்கணுமா? என்னன்னா நான் அறிவுரை பண்ணுகிறேன், இப்போ நீ எனக்கு அறிவுரை பண்ணிரு, நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணுக்கலாம்? நான் உன்னை பார்த்து போன்னு சொல்லுவேன், நீ என்ன சொன்னா? நீ வர இப்போ திரும்ப கேட்கணும், நான் உங்களை பார்த்தாவே பார்த்து போகணும்னு சொன்னது நானா பண்ணுறது, நீ என்ன கேட்கணும், நானா சொல்லுவேன்ப்பா. அது மாதிரி தோணுனே தான் இருக்கும். நீ பார்த்து என்ன பண்ணு, உசுரா பேசு. நீ இப்போ என்ன சொல்லுவேன், எனக்கு பார்த்தேன் உசாரா பேசி எப்போ பார்த்தாலும் எனக்கு ஆலோசனை கொடுக்குது, என்ன பண்ணுக்காத, வேலையா இருக்காது. பாத்தியா, இதே வேலையை வச்சுக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு பேரா மாற்றி மாற்றி என்ன பண்ணுங்களா? ஆமாம் பிரபு, கையெல்லாம் அப்படி வச்சுக்கின்னு அப்படியே ஒடிஞ்சு போய் கையை கட்டின்னு குளிர்தா? யாரை பார்த்தாலும் என்ன சொல்லணும், பெல்ட்டு போட்டுனுக்கிற டைட்டாக போட்டுன்னு கொஞ்சம் லூஸ் பண்ணக்கூடாதா? ரொம்ப குண்டாகிறியாம்மா, நைட்டில் சாப்பிடாதன்னு சொல்லி உனக்கு கேட்கவே இல்லையா? காது கேட்கணும்னு வாய முடியினியா?
இல்லை சத்சங்கம் தானே வந்து நாம ஏன் வச்சுன்னு வந்துக்கிற? இங்கே தான் மதம் இல்லைன்றான்ல, பொட்டு வச்சுக்கிற அழகா இருக்குது, ஏன் அது மேலே உன் நாமம் வர ஒரு நாமக்காரன் தெரியணுன்ட்டா? இப்படிலாம் பார்த்து பார்த்து கேட்டால் என்ன பண்ணீங்க? உங்களை நோட்டீஸ் பண்ணி நோட்டீஸ் பண்ணி மீசெல்லாம் கீழே வச்சு வருவ மாதிரி வச்சுக்கிற, ஒரு ஒழுங்கா வெட்ட மாட்டியா? அப்பா கூப்பிட்டேன்னு வந்துருவியா நீ? போட சனி நின்று அனுப்பிச்சிட வேண்டியது தானே. இந்த மாதிரி எனக்கு தோணே இருக்குது இப்போ யாரை பார்த்தாலும். இப்போ என்ன பண்ணோம்? இப்போ நான் கடவுளே எனக்கு இது மாதிரி தோணினே இருக்குது, என்ன பண்ணேன், எனக்கு ஒரு நல்ல வழியே கொடு. அவர் சொல்லுவார், கண்ணை முடிக்கோ, யாரும் என்ன பண்ணாத, செத்துருன்ற. நான் என்ன பண்ணேன், எதை பார்த்தாலும் எனக்கு ஏதோ தோணுது இல்லை, தோணக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? நான் நான் உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு காரணமே எனக்கு தோன்றது தான், இல்லைன்னா நான் சேர்த்துட்டேன். அப்படிதானே? அந்த பொம்பளை அவளை காலங்காத்தால குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பூவெல்லாம் வச்சுன்னு காப்பி எடுத்து தரது காப்பி குடிக்கிறதுக்கா? கொஞ்சம் கையை தொட்டு வாங்க மாட்டியா? கொஞ்சம் தடவி விட்டு அனுப்ப மாட்டியா? ஒரு கட்டி பூச்சி அனுப்ப மாட்டியா? ஒரு நல்லா இருக்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா? இல்லை மங்களகரமாக இருக்கிறேன்னு பார்க்க மாட்டியா? மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்க மாட்டியா? நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டியா? இதுக்கு தானே கம்முன்னு காப்பி வச்சுட்டு போன்ற, கம்முனுக்கு பார்க்க கூட மாட்டேன்ற. இப்போ வர என்ன வர ஆலோசனை கேட்குற, என் பொண்டாட்டி பார்த்தா இவ்வளோ தோந்து எனக்கு இது எல்லாமே இருக்குது அப்படின்னு கேட்டா, நீ வாழ்ற வாழ்றியா? எதனா சொல்றா பாவி, உப்பு இருக்குதுன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னு சொல்றா. கம்முன்னு போட்டு வச்சா எதை போட்டாலும் சாப்பிட்டு போயிடுறியே. சொல்லுவாளா சொல்ல மாட்டாளா? எதை வச்சாலும் மிஷின் மாதிரி எடுத்து உள்ள கொட்டிக்கிறானே, ரோபோ கூட இருக்கலாம் உங்களுக்கு. இது சொல்லுவாளா சொல்ல மாட்டாளா? சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இப்போ நல்லதா இல்லையா? இப்போ என்ன வர்றது, யாரை பார்த்தாலும் சொல்லி பார்க்கறது என்னன்னா ஆலோசனை ஒன்று சொல்ல தோணுச்சுன்னா கடகன்னு சத்சங்கத்துக்கு வந்துட்டு இங்கே வந்து எனக்கு ஆலோசனை சொல்லி நேரா அப்பப்போ பேசணும். அப்போ நான் அம்மா ரெண்டு வாட்டி சொன்னேன்னா உங்ககிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணுவங்க என்ன பண்ணல, உன்ன என்கிட்ட ஆலோசனை கேட்கக்கூடாது, நீ ஆலோசனை சொல்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்கணும். நான் உனக்கு ஆலோசனை சொல்லுங்கிறேன், அது நான் சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நீ அவனுக்கு கேட்டீங்கன்னா அவன் பண்ணுவான் உன்னை வேலை. எப்படி என்ன ரெண்டு பேரும் பேசும்போது என்ன பண்ணுவோம்? யோ நித்யா சும்மா ஆலோசனை சொல்லுக்காத, நான் உன்னை நீ நான் சொல்லுவேன், நீ நித்யா எனக்கு ஆலோசனை சொல்லுக்காத, ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்களா? சும்மா பேசி உன்ன கூட முன்னேற முடியாது போயா. நான் நீ பேசாத போயா, நீ முதல்ல பேசாத இரு, நீ முதல்ல பேசாத இரு, நான் என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்ன தான் சொல்லுங்க. நீ நிறுத்தி அம்மா நான் நிறுத்துறேன், நீ நிறுத்து அம்மா நான் பாக்குறேன், எப்ப முடியும்?
இப்ப மூணாவது ஆளை கூப்பிட்டு நான் இருந்தாலும் சும்மா கீழே பேசினே இருக்கிறேன், நிறுத்தத்து எப்படி? நான் அவங்க வருவாங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசியிருந்தா நான் என்ன பண்ண முடியும்? நானும் தான் பேசுவேன். என்ன மூணாவது ஆள் மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணுக்கலாம்? இப்படி கூட்டமான தான் பண்ணுக்குதே. நிறுத்தத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. தேவைதானான்னு பாருங்க. ஒருத்தருக்கு ஆலோசனை சொல்றது தேவையா அப்படின்னு கேட்டுட்டு தேவைன்னா சொல்லுங்க, தேவைன்னா என்ன பண்ணாதீங்க. தேவைதானா சொல்லினே இருங்க. ஒரு நாள் உங்களுக்கு வெறுப்படிக்கும், யாருமே கேட்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கே தெரியும் நம்ம தேவையில்லாத பேசிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ என் வீடியோவை ஏதோ ஒரு ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் பார்த்துடுறாங்க. அதனால என்ன பண்ணுகிறேன், நானே பேசினே இருக்கிறேன். ஒரு வீடியோவை யாருமே பார்க்கல, என்ன ஆவேன் நானே செந்தில்கிட்ட சொல்லுவேன், வீடியோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க. ஆனால் செந்திலுக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஐயாவுக்கு எதனா பிரச்சனை வந்தால் வீடியோ அதிகமாகும், சப்ஸ்கிரைபர் அதிகம். என்கிட்ட ஆலோசனை சொன்ன, ஐயா பிரச்சனை எதனா வந்தா அப்போ பிரச்சனை ஒரு மாதிரி பேசுறது கட் பண்ணி அவனே போட்டான்னா ஆகுது நம்ம நிலைமை. அது உண்மைதான். இப்போ அவன் ஆலோசனை எனக்கு என்ன சொன்னான், பிரச்சனை வந்தான்னு. அப்பனா சரி செந்தில் என்ன பண்ணு, எல்லாம் கட் பண்ணி அதை மட்டும் போடு வீடியோ வேணா. அவன் பார்த்து பார்த்து அப்பாவுக்கு ஏதோ வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது, என்ன பண்ணுகிறான்னா பீப் போட்டு அதை இதை பண்ணுகிறான் அந்த புள்ள. இப்போ அவனுக்கு நான் ஆலோசனை கொடுக்குறேன், இதுதான் சப்ஸ்கிரைப் அதிகமாக வரணும்னு இல்லை, ஏன் அதெல்லாம் கட் பண்ண என்ன அவன் என்ன நிலைமை? அப்போ உனக்கு ஆபத்து வர மாதிரியான ஆலோசனை நீ யாருக்கும் கொடுக்கறது இல்லை, அப்படிதானே? ஆலோசனை எப்படி கொடுக்குற? ஆலோசனை கொடுத்தா அடிப்பாங்கன்னா என்ன பண்ணுவ? ஒரு புள்ள போய் ஒரு அதிகாரி கிட்ட ஒரு அப்பா கிட்ட போய் ஆலோசனை கொடுப்பான். அப்பா வந்து சொத்து கொடுக்க மாட்டாரு. ஆலோசனை கொடுத்தான்னா என்ன பண்ணுவான்? பிரச்சனை வரும்னா என்ன பண்ண மாட்டான்? ராஜாக்கு எவனா ஆலோசனை கொடுக்குறான்னா எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும், பயந்து பயந்து ஆலோசனை கொடுக்கணும். ஏன் என்ன அமௌண்ட் எல்லாம் நல்லதுக்குன்னு உடனே உள்ள போட்டானா இல்லையா ஒருத்தனை அந்த கதையில? அப்போ ஆலோசனை கொடுத்தா ஆபத்துன்னு இருக்குதுன்னா என்ன பண்ணுவ? ஆலோசனை கொடுக்க மாட்டேன். நீ என்னடா எனக்கு மயிறு சொல்றதுன்னா என்ன பண்ணுவான்? சார் பார்த்து போங்க, நீ பார்த்து படல, இது ஒரு வேலையிட உனக்கு, என்ன பண்ணுவான்? அது வரைக்கும் சொல்லாத வரைக்கும் என்ன பண்ணுப்பான்? அது என்ன மாதிரி ஆள்கிட்ட வந்து ஆலோசனை சொன்னேன்னா நாங்கள் ரெண்டு வார்த்தை சொன்னோம்னா என்ன ஆயிடுவேன்? அதை விட்டு நைஸாக எஸ்வா கேட்குறாரு ஆலோசனை கொடுக்காம இருக்குது அப்படின்னு. என்ன மாதிரி ஆளை சந்தி பொய்யாபுரி என்ன இருப்பான், இவனுக்கு ஆலோசனை கொடுத்தா இப்படிலாம் பேசுவான். ஆமாண்ணா ஆமாட்டேன்னா நம்ம காமன்ல போய் இவனுக்கு ஆலோசனை கொடுத்தா சொன்னதுனாலே திரும்ப இத்தனை வாட்டி நானு இப்போ உட்காந்து வீடியோ போட்டால் எண்ணுவான், ஒன்று ரெண்டு திரும்ப சொல்ல முடியாது. இப்போ கூட போட்டு எண்ணினுங்களாம் ஒருத்தன். நான் என்ன பண்ண முடியும்?
ஆலோசனை எல்லாம் பண்ணுறதுல நிறுத்த முடியாது. வாழ்க்கை உயிர்ப்பு அங்கே தான் இருக்குது. பட் தேவையா இல்லையான்னு பாரு. ஒரு அம்மா பிள்ளைக்கு எதுக்கு ஆலோசனை கொடுக்குறா? பார்த்து போன்னு பார்க்காம போவானா என்ன? பாசத்தில் என்ன சொல்கிறா? கவனமாக இருக்கட்டும், என் பிள்ளை உஷாராக போய் வரணும் அப்படின்றதுக்காக. என் பொண்டாட்டி போகும்போதெல்லாம் கேட்பேன், எல்லாம் தீனிங்களான்ட்டு. அப்புறமா மறந்துட்டும் வந்துடுவான் அவன். அவன் எல்லாத்தையும் அப்போ எல்லாத்தையும் எத்தனை கேட்டது தப்புன்னு வர, ஆனால் மறந்துட்டும் வந்துடுவான். அப்போ என்ன பண்ணுறது? இப்போ ஆலோசனை கொடுக்காது என் பொண்டாட்டிகிட்ட சொன்னேன்னா அவன் அவனே கூட மறந்துட்டு போயிடுவான் எங்கன்னா. இல்லை மறந்து நான் எங்கே போயிட்டு இருக்கிறேன் அங்கே போயிட்டு இருக்கிறேன் என்ன பண்ண முடியாது? அப்போ சில இடத்துல என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது? ஆலோசனை தப்புலாம் ரைட்டுன்னோ இல்லை, தேவையா இல்லையா? இவங்களுக்கு இந்த ஆலோசனை கொடுக்கலாமா வானாவா? அப்படி யோசிச்சிங்கன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அளவில் குறையும். குறையிலனாலும் தப்பு இல்லை. இப்போ நல்ல ஒரு நல்ல மனுஷனாகிறீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னா உங்கள் ஆலோசனை தேவையா இல்லையா? தேவை தானே. இப்போது வையாபுரி வந்து அப்பப்போ கமெண்ட் எழுதி என்னோட அவன் அறிவாளின்னு ப்ரூவ் பண்ணி இந்த வீடியோவில் இப்படியெல்லாம் பேசிக்கலாம்னு இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சு அதில் பேசினா நல்லா தானே இருக்கான். இப்போ சிவயோகி இங்கே இங்கெல்லாம் தப்பு பண்ணுறாரு, இப்படிலாம் பேசிடக்கூடாது அப்படின்னு யாரோ போட்டால் அது விளம்பரம் தானே எனக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சில பேர் அது மாதிரி செஞ்சுக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வர பார்க்கல போல, அதெல்லாம் பார்க்கணும் பார்க்கணும் நீங்கள் அதெல்லாம் போய் பார்க்கணும். என்னை பற்றி நல்லா பேசுறது எவனுமே என்கிட்ட வந்து சொல்ல மாட்டேன்றீங்க. எவனை அண்ணா என்னை திட்டினான்னா வந்து சொல்கிறீங்க, ஐயா உங்களை அந்த வீடியோவில் திட்டிறாரு, அந்த சேனலில் திட்டிறாருன்னு சொல்கிறீங்க. ஆனால் என்ன சொல்ல மாட்டேன்றீங்க? நல்லா எத்தனை பேர் பாராட்டிக்கிறாங்க, குமார் அண்ணா நல்லா போட்டுக்கிறாரு, வீடியோ ஒரு கட் பண்ணி போட்டு சொல்லிக்கிறீங்க. ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஏதோ மனநிலை ஆகிட்டுக்கிறீங்க. எவனா என்னை திட்டினா உங்களுக்கு பிடிக்குது, அதை என்கிட்ட சொல்லி என்ன ஆகிறான்னு பார்க்குறீங்க. அதானே உங்கள் வேலையை இருக்குதுப்பா. உங்கள் நோக்கம் என்ன? ஐயா உங்களை அவர் அசிங்கமாக சொல்லிக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்க்குறது என்ன? நான் ஒரே சிரிப்பாக சிரிச்சுன்னு அப்படியா நல்லது தான் நடக்கட்டணும்னு உங்களுக்கு வெறுப்பாயிடுது. யார் தப்பு? ஒரு ஒருத்தருமே அப்படித்தான் ஆயிட்டுக்கிறோம். அதனால் ஆலோசனை சொல்லாமல் இருக்க வேணாம், தேவையான்னு பார்த்து என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. நல்லது. உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.